கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக, அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். யோகிக்கு தான்லாம் இல்லைங்க, எல்லாருக்கும் பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் தொடர்பு இருக்குது. எல்லாத்துக்குமே. கடல் அலை பௌர்ணமிக்கு வேறு மாதிரி இருக்கும், அமாவாசைக்கு வேறு மாதிரி இருக்கும். கடல் அலை, இந்த தேனெல்லாம் சேர்த்து வைக்கிற தேனீக்கள் கூட அமாவாசைக்கு வேறு மாதிரி பௌர்ணமிக்கு வேறு மாதிரி நடந்துக்கும். நண்டுகள் தன் புணர்ச்சியெல்லாம் கூட பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் வேறு மாதிரி என்ன பண்ணும். நீங்கள் அந்த நண்டு வாங்கி சாப்பிட்றவங்க, இந்த தேன் அடிக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும் அமாவாசை என்ன ஆகுது, பௌர்ணமி என்ன ஆகுதுன்ட்டு. அது யோகிக்கு தான் இல்லை, எல்லா உயிரினங்களுக்கும் இந்த நிலா, பூமி, இது எல்லா மண்டல உள்ளே இருக்கிற எல்லா மண்டலத்துக்கும், அதாவது பூமியில் பூமியை சுற்றி இருக்கிற மற்ற கோள்களோட எல்லாருக்குமே தொடர்பு இருக்குது. அது யோகிக்கு மட்டும்தான் இல்லை. ஸோ யோக சாதனை பண்ணுறவர் பௌர்ணமின்னா இதுவாகிட்டோம்னா இப்போ மாதிரி சொன்னால் மேலே ஏறிட்டோம்னு சொல்லி உங்களுக்கு டிக்கெட் போட்டு விற்றுட்ருப்பார். அந்த மாதிரி போயிட போகிறீங்க. அமாவாசை பௌர்ணமியெல்லாம் இருக்குது, நடக்குது. அது யோகிக்கு தான் இல்லை, எல்லாருக்குமே நடக்குது. எல்லாருக்கும் அதோட தொடர்பு இருக்குது. பட் நீங்கள் உழைப்பவராக இருந்து சரியாக வாழ்கிறவராக இருந்தால் அமாவாசை வந்து சாதாரணமாக வந்து போகுது. கொஞ்சம் யோகின்னா கொஞ்சம் கவனிக்கிறவராக இருந்தாருன்னா நிலா காயுது, யாரும் ரசிக்கலைன்ற மாதிரி பௌர்ணமி வரும்போது உங்கள் உடல்லையும் மாற்றம் ஏற்படுது, என்ஜாய் பண்ணிக்கோங்க. உடனே அதுக்குன்ட்டு தர்ம புள்ளைய எடுத்து சோறில் போட்டு சாப்பிட்றதுன்னு அப்படியே வளர்ந்துன்னு போயிட போகிறீங்க. ஆனால் எல்லாரோடும் தொடர்பு இது, not only Yogi.